Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில டாப் குவாலிட்டியான கர்ண புறாக்களை பார்க்க போகிறோம். இது பாண்டிச்சேரியில் இருந்த புறா. பாண்டிச்சேரியிலிருந்து நான் தான் வேளாங்கண்ணிக்கு டெலிவரி பண்ணி கொடுத்தேன். ஒரு கஸ்டமர் வாங்கினார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புறாவை சேல் பண்ணுறாரு. ஆல்ரெடி பாண்டிச்சேரி வீடியோ அப்படின்ன மாதிரி அடிக்கிற வீடியோ, பறக்கிற வீடியோ எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி நான் போட்டிருந்திருப்பேன். வீடியோ முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டைமிங் கொடுத்து பறந்திருக்கும், அடிச்சிருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு குவாலிட்டியான புறாவை தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா என்னத்துக்காக விற்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவரோட வீட்டில் மேரேஜ் ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கணும், பெயிண்ட் அடிக்கணும், அந்த மாதிரி பிரச்சனைகளால் புறாக்களை விற்கிறாரு. யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு காரைக்கால் மணி பெட் ஷாப்பில் இருக்குது. மணி பெட் ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக மணி பெட் ஷாப் விசிட் பண்ணி கூட வந்துட்டு வாங்கிக்கலாம். இந்த புறாவை ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல புறா, 100% நல்ல புறா. பறந்ததுக்கான வீடியோ எல்லாமே வந்து நம்ம சேனல்லேயே இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் எடுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா புறாவையும் பார்த்துருப்பீங்க. இதில் இந்த மேல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தொலைஞ்சு போச்சான், ஃபீமேல் மட்டும் தான் இருக்குது. இதை மட்டும் தனியாக சேல் பண்ணுறாரு. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் எது வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறோம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். சரிங்களா? Thank you for வாட்சிங்.